Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரியில் எதற்காக இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி சிவனையும் சிவனின் அருளையும் பெறுவதற்கான தெய்வீக இரவாக கருதப்படுகிறது. அனைத்து கடவுள்களும் தேவர்களும் சிவனை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற இரவு என்பதால் இந்த நாளில் நாமும் கண் விழித்து வழிபட்டால் நாம் வேண்டும் வரங்களையும் சிவபெருமான் அருளுவார் என்பது நம்பிக்கை. ஆனால் உண்மையில் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க வேண்டும் என சொல்லுவதற்கு பல்வேறு அறிவியல் மற்றும் ஆன்மீக ரீதியான காரணங்களும் உள்ளன. மகா சிவராத்திரி விரதம் வழிபாடு என்றாலே முதலில் நினைவிற்கு வருவது இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான். இந்து வழிபாட்டு முறைகளில் வைகுண்ட ஏகாதசி மற்றும் மகா சிவராத்திரி ஆகிய 2 நாட்கள் மட்டும்தான் இரவு முழுவதுமே கண் விழித்து இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டியது அவசியம் என சொல்லப்படுகிறது. மற்ற விரதங்கள் அனைத்திற்கும் உபவாசமாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்லுவார்கள். இந்த குறிப்பிட்ட 2 நாட்களில் மட்டும் இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்ய சொல்லுவதற்கு மிக முக்கியமான காரணம் உள்ளது. அது என்ன என்பதைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் கட்டுப்படுவதாக கூறப்படுகிறது. சிவராத்திரி அன்று கண் விழித்து விரதம் இருந்து இறைவனை வணங்கும் போது முழுமையான இறைவன் அருள் கிடைக்கும். நினைத்த காரியம் கைகூடும் என்பது நம்பிக்கை. விரதம் கடைபிடிப்போர் முதல் நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரியன்று உபவாசம், காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்து இருந்து 4 ஜாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். சிவராத்திரிக்கு மறுநாள் சிவபுராணம் படித்தோ அல்லது கேட்டோ பகல் பொழுதை கழிக்க வேண்டும். மனம் போனபடி போகும் புலன்களை கட்டுப்படுத்துவதே விரதம் இருப்பதன் அடிப்படை நோக்கமாகும். உணவை தவிர்க்கும் போது உணர்வுகளை கட்டுப்படுத்துவது என்பது எளிது என்று கருதப்படுகிறது. தினமுமே நாம் அனுபவிக்கும் நித்திரை தாமச குணத்தின் வெளிப்பாடு என்றும், விழித்திருப்பதன் மூலம் அந்த குணம் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறு உணவையும் உறக்கத்தையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் நம் சாதாரண விழிப்பு நிலையையும் விழிப்பற்ற உறக்க நிலையையும் கடந்து மிக உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்லுகிறோம். சாதாரண விழிப்பு உறக்க நிலைகள் இறைவனை உணர்வதற்கு தடையாக இருப்பனவாக கருதப்படுகின்றன. தினமும் விழிப்பு நிலைக்கும் தூக்க நிலைக்கும் போய் வரும் நாம் உயர் விழிப்பு நிலை பற்றி உணர்வதே இல்லை. சிவராத்திரியில் விரதம் இருந்து உறக்கத்தை தவிர்க்கும் போது புலன்கள் கட்டுப்படுவதாக கூறப்படுகிறது. அந்த நிலையில் நின்று இறைவனை போற்றி வழிபடும் போது உணர்வுகள் வெண்ணெய் போல உருகி நாம் உயர்ந்த விழிப்பு நிலைக்கு செல்ல வழிவகுக்கிறது. இந்த வருடம் மகா சிவராத்திரி 15/2/2025 கொண்டாடப்பட இருக்கிறது. சிவராத்திரி வழிபாடு 15ஆம் தேதி மாலையில் தொடங்கி மறுநாள் காலை வரை நடைபெறும். மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவராத்திரி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவன் படத்திற்கு சிவ பூஜை செய்து அருகிலுள்ள சிவன் கோவில்களுக்கு சென்று சிவனை தரிசனம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் சிவாலயங்களுக்கு சென்று 4 காலங்களிலுமே நடைபெறும் விசேஷ பூஜை மற்றும் அபிஷேகங்களை கண்டு களிக்கலாம். அதுவுமே முடியாதவர்கள் மகா சிவராத்திரி நாளில் வீட்டிலேயே அமர்ந்து சிவ சிந்தனையுடனும் பக்தியுடனும் சிவ மந்திரங்களை சொல்லியபடி இருக்கலாம். மனதில் சிவனை நினைத்து தியானம் செய்வது இன்னும் சிறப்பான்களை பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.